எங்கட மக்கள் எல்லாரும் மாற்றம் வேணும் பண்ணிச்சுன்னு இன்றைக்கு மாற்றம் வந்து என்னத்தை கட்டுறாங்க ஏதாவது மாறிச்சுதா கடத்தொழிலைப் பற்றி வாய் துறைக்கையில் தங்களோட நுவரேலியா மாவட்டம் தோட்ட தொழிலாளர்கள் இப்படி கஷ்டப்படுது அவைக்குரிய இதை பெற்றுக் கொடுக்கணும்னு மனுச்சு இல்லை அதைப் பற்றி கதைக்கிறாரே தவற நாங்கள் புதிய அமைச்சர் வந்திருக்கிறார் புதிய அமைச்சர் திருப்பி எங்களுக்கு என்ன செய்கிறார்கள் பார்ப்போம் கொண்டு நாங்கள் பொறுத்து இருந்தாங்க ஆனால் பாராளுமன்றத்தில் இதை பெற்ற ஒன்று ஒரு கடத்தொழில் அமைச்சர் கடலை பற்றி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அடுத்து பின்னுக்கு யோசிக்க வேண்டிய விஷயம் வணக்கம் நாகராசா சிங்கம் இன்றைக்கு எழுந்த நாடு வடக்கு கிழக்கு அரசியல் ஒரு வழியாக போய்கொண்டிருக்குது சீனா தூதுவர் இன்றைக்கு இருந்து வந்து வடக்கு கிழக்கில் வந்து எல்லா இடமும் வந்து பார்த்து கடைசியிலே அவர் ஒரு வசனத்தை சொல்லி போட்டு போயிருக்கிறார் மக்கள் தமிழ் மக்களும் வந்து அனுரோகத்தான் மாற்று மாற்று வழியைத்தான் மக்கள் இஞ்சியும் வந்து விரும்பி இருக்கிறேன் அதனால அனகுகுமர சாயக்காக தான் போட் பண்ணிட்டு கேமரா வெளில பண்ணியிருக்கிறேன் இதை தான் நாங்கள் வரவேற்கிறோம் இதே இப்படியான் போகணுன்ற மாதிரி ஒரு வசந்தி ஒரு கதையொன்றை சொல்லி போட்டு போயிருக்கார் இது வந்து உண்மையாக இது நாங்கள் ஏற்கக்கூடியது இல்லை ஏனென்று சொன்னால் அரச அரசியல்வாதிகள் எல்லாரும் சரியாக நடந்திருந்தால் இப்படியாக ஒரு வசனமும் இப்படியாக கொத்த ஒரு கேவலமான கதையும் எங்களுக்கு வந்திருக்காது ஏனென்று சொன்னால் சீனா ஏற்கனவே இங்கே வந்து கால் ஊண்டிட்டுது உள்ள இடமெல்லாம் வட்டப்பண்ணையை போட்டு அதற்கு நாங்கள்லாம் ஆரம்பத்தில் முதல் முதல் எதிர்ப்பு தெரிவித்தது நாங்கள் தான் எங்கள் பருத்திய பருத்தி தீவிலையும் வேறு இடங்கள்லேயும் உடல் இந்த தரங்கள தரங்களைக்கிட்ட அந்த இடத்துலேயும் வந்து வேறு அட்டப்படையில் போட்டு ஒரு கச்சேரி ஒன்று சொல்லி வச்சு அங்கே வந்து குந்தி இருந்து கொண்டு ஆனால் அதை இல்லாமல் வேறு வேறு வேர்களைச் செது கொண்டு இருந்தாலும் சொல்லி வெளிப்படுத்துறதுன்னு நாங்கள்லாம் இன்றைக்கு வந்து அரசாங்கம் மாறின உடனே சீனா அரசாங்கம் வந்து சீனா வந்து புடியார வசனத்தை சொல்லியிருக்கிறார் இன்றைக்கு அது வந்து நாங்கள் ஏற்கலாம் ஏறென்று சொன்னால் இன்றைக்கு திரும்பியும் வந்து அவர்கள் வந்து சில சில இடங்களில் ஹால்க்குரிய சாத்திய கூறுகள் இருக்குது இன்றைக்கி அரசாங்கத்தோடு சேர்ந்து ஒருத்தர் வசனத்தை சொல்லி தாங்கள் வந்து அரசாங்கத்தோடு சேர்ந்து இந்த வடக்கு கிழக்கில் ஒரு ஹால் ஒரு சந்தர்ப்பத்தை தான் அவர் உருவாக்கி இந்த மக்களை எங்கள் இந்த மக்களை உசுப்பேற்றி இந்த மக்கள் வந்து இந்த மாற்றத்தை தான் விரும்பி இருக்கிறார்கள் அப்போ இங்கே மாற்றம் பெறவும் என்று சொல்லி ஒரு கதத்தை சொல்லியிருக்கிறார் அதன் ஊடாக இன்றைக்கு எங்கள் இந்த நாட்டில் என்ன நடக்க போகிறதுன்னு சொல்லி எங்களோட மக்கள் தான் யோசிக்கணும் இன்றைக்கு சீன அரசாங்கம் வந்திருக்கு அதே போல இந்த மன்னாரை யோசிச்சு பாருங்கோ மண் அகழ்வு இந்த காற்றாலையால் இன்றைக்கு மென்னர் தாண்டு போய் கிடக்கு அப்ப இதுகளெல்லாம் வந்து வெளிநாடுகள் வந்து வெளிநாட்டு தங்கள் இந்த தங்கள் வசதி கோயிரும் இலங்கை அரசாங்கங்கள் அரசாங்கத்துள்ள சம்பந்தப்பட்ட அதிகாரிமேர் அமைச்சர் அவருடைய ஒத்தோடி அவர்கள் ஊடாக சில விஷயங்களை செய்து கொண்டு போகிறார்கள் இதுக்கு நாங்கள் இடம் கொடுப்பமாக இருந்தால் எங்கெந்த இடங்களும் பறி போய் நாங்கள் வெங்கியோ போய் நிற்க வேண்டிய கட்டம் இன்றைக்கு பாருங்கோ இருந்த அரசாங்கத்தில் வந்து சீனா வந்து எங்களுக்கு கடத்தொழில் மக்களுக்கு வில உபகரணங்கள் சாமா சாப்பாட்டு பொதி உணவகங்கள் கொடுக்குறோம் என்று சொல்லி ஓம் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு குறிக்கப்பட்ட இடங்களில் அரிசி கொடுக்கப்பட்டது குறிக்கப்பட்ட இடங்களில் அரிசி கொடுக்கல அது ஒரு உதவாத அரிசி அதுவும் ஒன்றுக்கும் உதவாத அரிசியை தான் கொடுத்து இன்றைக்கு அந்த மக்கள் சில பேர் எல்லாம் வழியாக கடை வழியாக கொண்டே கோழி கோழித்தணுக்கு விற்கிற கோழி திணுக்கு அரைச்சி கொடுக்குறாங்க அப்படியாக கட்டத்தில் அந்த அரிசி போய்கொண்டிருக்கு அதேமாதிரி தீபகங்கள் ஊராத்துற தீபங்கள் பார்த்தீங்கன்னா சில இடங்கள்லேயே அரிசியும் குடுபடையில்லை அப்போ இன்றைக்கு இந்த விலை எங்கே சீனா அரசாங்கம் பறந்த அடிச்சது தாங்கள் விலை உபகரணங்கள் சாப்பாட்டு பொதி கொடுத்துறாங்கன்னு சொல்லி இன்றைக்கு சாப்பாட்டு பொதியும் வரையில் விலையும் வரையில விலை எங்கே இப்படியே எல்லோரும் மக்கள் சீன அரசாங்கம் இருந்தாலும் எல்லாரும் வந்து மக்களை போய் காட்டி கொடுக்காங்க சீன அரசாங்கத்தால் கொடுப்ப கொடுக்கப்பட்ட வேலைகள் இன்றைக்கு எங்கே இன்றைக்கு பருத்து ஒரு சம்பவம் கொண்டு ஓடி இருக்கு ஒரு சில பதந்திகள் போய் கொண்டிருக்குது இருக்குது இருந்த விலைகள் சில அக்கள் வந்து அங்கே கொடுக்க போகிறோம் இஞ்சை கொடுக்க போகிறோம்னு சொல்லி ஈ வாகனம் வழி ஏற்றி கொண்டு போகிறார்கள் சொல்லி ஒரு கதை கொண்டு போகும் அது உண்மையோ பொய்யங்களே தெரியாது அப்படியாகத்தரு கதையொண்டு அடிபடுது இன்றைக்கு அரசாங்கம் மாறியும் அந்த விலையங்கே அந்த விலையை யார் பொருட்படுத்தது என்ன காரணத்துக்கு வரும் இன்றைக்கி இந்த மக்களுக்கு விலை கொடுக்கல இன்றைக்கு எல்லார்டையும் போம் எல்லாம் பதிஞ்சு கையெழுத்து வேண்டி இன்றைக்கு கொண்டு போனீங்க விலை தரலாம்னு சொல்லி இன்றைக்கு போமில் கையெழுத்து வேண்டியும் இன்றைக்கு விலை கொடுப்படையில அதே போல இன்றைக்கு மண்ணெண்ணெய் மானியத்துக்கு மண்ணெண்ணாரம்னு சொல்லி எல்லார்டையும் அதை படத்தையிடு இன்சூரன்ஸை கட்டு போய் மண்ணெண்ணை எவ்வளோ அடிக்கிறான்னு சொல்லி போய் சைட்டில் போய் மண்ணெண்ணை பில் வேண்டு அடுத்தது போட்டு போட்டு படம் எடுத்து கொடுக்கணும் நம்பரோட எல்லாத்தையும் இந்த மக்களை அரியட்டப்படுத்தி சில எல்லாத்தையும் வேண்டி இன்றைக்கு ஒன்று போய் நடைமுறை இதேமாதிரி தான் புரேவி புயலுக்கும் புயல் புரவி புயல் அடித்த உடனே இன்றைக்கு வந்து எல்லார்டையும் வந்து சேதப்பட்ட படம் இந்த போட்டோ வலி இழந்த போட்டோ இன்ஜினிழ்ந்த ஃபோட்டோ இல்லை அதை வேண்டி பவுச்சர்லேயும் சைன் பண்ணி கொண்டு போகிறாங்க ஆனால் அதுவரையும் ஒன்றும் குடுபடையில்லை அப்போ அந்த பவுச்சரில் சைன் பண்ணி கொண்டு போகிறாங்க காசங்க நாங்கள் எல்லாம் பெற்றுக்கொட்டம் பண்ணுற பேர் தானே அந்த பவுச்சரில் சைன் பண்ணது அப்போ இப்படித்தான் அரசாங்கங்கள் வந்து பேக்காட்டி கொண்டது சீனாவை தான் பேக்காட்டுது சீனா வந்துட்டு எங்கட மக்களை இது அதுதாரம் இதுதாரம்னு சொல்லி இதுக்கு முதல் அரசாங்கத்தோட கதைச்சு என்ன கொடுத்து அரிசியா என்னோட உதவாத அசியை கொடுத்தா அதைக்கு விலையும் சாப்பாட்டு பொதியும் தாரம்ன்றது விலையும் எங்க போது போகும் சாப்பாட்டு பொதிய எங்கே இந்த மக்களும் இல்லை சரி இன்றைக்கு அரசாங்கம் மாறிடுது இனிமே தண்ணி வந்தால் சரி சீனா அரசாங்கம் கொடுத்தா எங்கேன்னு சொல்லி உள்ள அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அந்த விலை எங்க அந்த விலைக்கு என்ன நடந்தது என்று சொல்லி அதுக்கு ஒரு நடவடிக்கையும் இல்லை இதுவரையில் அவர் கிடக்கு அப்ப சீனா அரசாங்கம் செய்கிற வேலை இதுதான் சும்மா எல்லாேரும் எல்லோரும் அரசியல்வாதிகள் எப்படி மக்களை காட்டுறாங்களோ அதே மாதிரி தான் மற்ற நாடுகளையும் பேக்காட்டி கொண்டிருக்கோம் இப்படி இன்றைக்கு நாங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கோம் உண்மையின்படி இன்றைக்கு யோசிச்சு பாருங்க ஒரு கடத்தொழில் அமைச்சர் புதுசாக வந்த கடத்தொழில் அமைச்சர் ஐயா வந்தார் நாங்கள் எல்லோரும் போய் கலைச்சுட்றாங்க எங்களுடைய பிரச்சனையை சொன்னாங்க நாங்கள் எழுத்து மூலமான ஒரு அறிக்கையும் கொடுத்துனாங்க அதோட இந்த புயல் அடித்ததுக்கு எல்லாரும் வந்து பேரவையிட்டு கொண்டு போனவர் ஆனால் பாராளுமன்றத்தில் போய் என்ன கேச்சவர் கடத்தொழில பற்றி வாய் துறக்கையில் கடத்தொழிலைப் பற்றி வாய் இல்லை தங்கட நுவரேலியா மாவட்டம் தோட்ட தொழிலாளர்கள் இப்படி கஷ்டப்படுது அவைக்குரிய இதை பெற்றுக் கொடுக்கணும் இல்லையா அதைப் பற்றி கிடைக்கிறேன் தவற கடத்தொழில் அமைச்சர் கடலை கடத்தொழிலைப் பற்றி வாய்ந்துரைக்கல இந்த புயலில் இந்த கிரணம் பார்த்து தெரிஞ்சவர் இந்த புயலால் பாதிக்கப்பட்ட மக்களை பற்றியும் வாய் துறைக்கல அப்ப தமிழார கடத்தொழில் அமைச்சர் எல்லாரும் அதே மாதிரியா தான் கிடக்கு வெண்டைக்கு பாராளுமன்றத்துக்கு போன வெண்டைக்கு புதுசாக பாராளுமன்றத்துக்கு போயிருக்கிறேன் பாராளுமன்றுந்துக்கு போறவர்கள் கூடவே கடத்தொழில் பெரிய ஒருத்தரும் கதைக்கலை நாங்கள் ரவிகரன் ஐயாவுடையும் கதைச்சாங்கள் மூன்று கிலோமீட்டருக்குள்ள சோழர் வந்து நிற்கிறான் அடிக்கிறான்னு இது சம்பந்தமாக உடனடியாக கதையும் கூட தான் மூன்றாம் தேதி பாராளுமன்றம் போகிறேன் போன உடனே இதுதான் கதைப்பேனன்னு சொல்லி சிறிதரனுடன் கதைச்சுனாங்க உடனடியாக அடிச்சு சொன்னாங்க இன்னும் என்ன கடலே இப்படியே வந்து நிற்கிறான்னு சொல்லி கைக்கு சரி சரி தான் போய் கதைக்கிறேன்னு சொன்னார் அவரும் வந்து சிறிதரனும் வந்து பாராளுமன்றத்தில் பாய் சுரக்கியல அப்போ இன்றைக்கு யோசிச்சு பாருங்க நாங்கள் இங்கே இந்த வாரம் மூன்று கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் நிற்கிறான்னு சொல்லி உடனுடனே கயக்கோ இன்றைக்கு வரையும் போய் பாராளுமன்றத்தில் எந்தவரும் பாய் இல்லை கடத்தொழில் அமைச்சரும் அதைப் பற்றி இல்லை கடத்தொழில் அமைச்சர் நுகரேலியா மாவட்டத்தை பற்றி தோட்டத் தொழிலாளியை பற்றி தான் கயிக்கிறார் அப்ப இன்றைக்கு வாரவில் எல்லாரும் கடத்தொழிலை பற்றி இன்றைக்கு ஒரு கேவலமாக தான் போறீர்கள் சீன அரசாங்கம் வந்து மக்களை பே காட்டுது எங்கடைய அரசாங்கம் எங்களை பே காட்டுது வார அமைச்சர் எங்களை பே காட்டுகிறேன் இங்கே உள்ள அரசியல்வாதிகள் எங்களை பே காட்டுறீர்கள் சில நடவடிக்கைகளை நாங்கள் கூடிய சீக்கிரம் எடுக்கிற கூடிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு நாங்கள் புதிய அமைச்சர் புதிய அமைச்சர் திருப்பி எங்களுக்கு என்ன செய்கிறார் பார்ப்பு கொண்டு நாங்கள் பொறுத்து இருந்தாங்க ஆனால் பாராளுமன்றத்தில் ஒரு கடத்தொழில் அமைச்சர் கடலை பற்றி கதைக்கு இல்லை சொன்னால் நாங்கள் அது பின்னுக்கு யோசிக்க வேண்டிய விஷயம் எங்கட மக்கள் எல்லாரும் இன்றைக்கு மாற்றம் வந்து என்னத்தை கட்டுறாங்க ஏதாவது மாறிச்சுதா இல்லை ஏதாவது ஒன்று மாறிச்சுதான் இன்றைக்கு மண் இன்னைக்கு அஞ்சு ரூபாயிலே ஏத்து ரூபா கடந்து ஏற்று ஏத்துறாங்களோ அது எங்களுக்கு தெரியாது அப்ப இப்படியே போய் போய்கொண்டு தான் எங்க நிலைமை என்ன அப்ப இது இனிமேலம் இனிமேலும் எந்த அரசாங்கத்தோட நாங்கள் கதைக்கிறது எந்த அமைச்சரோட கதைக்கிறது யாரோட கைக்கிறது பாரதரும் அப்படி முதல் இருந்தவரும் அப்படி இப்போ வந்தவரும் அப்படியா கிடக்கு இல்ல பாராளுமன்றத்தில் கதை கேட்க கடத்தோட பற்றி வாயத்துடன் இருக்கலாம் மன கடலோர பற்றி வாயதுறை கே தந்த கிராமத்தையும் தன்னை நாட்டையும் தண்ட ஏரியாவையும் தான் சொல்கிறேன் இன்னும் வரையிலா தோட்ட தொழிலாளர்கள் அவர்களுக்குரிய இதெல்லாம் நாங்கள் பெற்றுக் கொடுக்கணும் என்று சொன்னால் அப்புறம் என்னது கடத்தொழில் அமைச்சரோட நாங்கள் போய் என்னத்தை கலைக்கிறது ஏற்கனவே யாழ்ப்பாணத்தை படத்தை வரைந்து நாங்கள் ஒரு அமைப்பு கைக்கலை ஒரு மூன்று நாள் அமைப்பு கலைச்சது வடமாகாணத்தில் கிணற்றும் உள்ளத்தையும் மன்னர் யாழ் மாவட்டத்தில் இருந்த ஒரு குரூப் கதை அப்படியே கதைச்சது மாகாணமாக கதைச்சது யாழ் மாவட்ட ரீதியில் கதைச்சது சில பேர் தனிப்பட்ட ரீதியில் போய் கதைச்சது இப்படி எத்தனை பேர் கதைச்சது அடுத்த நேரம் எல்லாம் வந்து பார்த்து கொண்டு போகிறவர் ஆனால் கட கடத்தொழில பற்றி கலைக்கலை അപ്പോൾ ഇവയോ എങ്കിലത്തെ வளங்களை എங்களത്തെ വളങ്ങളാപ്പാത്തി எங்கள மக்களோட வாழ்வாரத்தை கப்பாத்தி எங்களுடைய நல்ல முறையில் கொண்டு வந்து நாங்கள் பொண்ணு முறை எங்களுக்கு வழிவகம் போயிடுறேன் ஆ இவை எங்களுக்கு வழிவகம் போயிடு அப்டா இவையை நபி நாங்களே என்ன செய்யலாம் எங்களோட மக்கள் எல்லாம் சிந்திக்கோணும் எங்கள்த மக்கள் எல்லாம் முற்று முழுவதாக சிந்திக்கோணும் மாற்றம் பண்ணும் மாற்றம் பண்ணுன்னு சொல்லி இன்றைக்கி மாற்றத்தில் என்னத்த கட்டறாங்க எல்லாரும் நான் உண்மையின்படி ஒரு மிக்கமான வேலை தான் ஆனா என்னத்தை கண்டுறாங்க மாற்றத்துக்காக போய் என்னத்தை கண்டுறாங்க அப்ப இது சம்பந்தமாக இனிமேல் தன்னும் ஜனாதிபதி ஜனாதிபதி அவர்கள்லாம் கவனத்தில் எடுக்கணும் உண்மையின்படி நாங்கள் இனிமேல் போய் என்ன கடத்தல அமைச்சர் வந்து பாராளுமன்றத்திலோட எங்க பிரச்சனை சகிக்கல என்று சொன்னால் ஜனாதிபதி அவர்கள் அல்லது ஜனாதிபதி செயலாளர் அவர்கள் உடனடியாக இந்த கவனத்தில் எடுத்து எங்களது பிரச்சனைகளை தீர்க்குவதற்கு முன்வரணும் சொன்னால் நாங்கள் கூட புதுசாக கேட்கல ஏற்கனவே எடுக்கப்பட்ட தீர்மானங்களை தான் நடப்புறப்படுத்த சொல்லியிருக்க இப்ப ஜனாதிபதியார் இது காது கட்டிச்சதோ எட்டு அதோ எங்களுக்கு தெரியாது உண்மையின்படி இது காது கட்டும் எட்டினாலும் அவர் கேட்டும் கேட்காமலும் பார்த்தும் பார்க்காமல் இதுக்கு நேரம் சொல்லுறங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது உடனடியாக ஜனாதிபதியர்கள் எங்கள்த கடத்தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதுக்குரிய ஆட்களை கூப்பிட்டு அமைப்போல கூப்பிட்டு கலைச்சு அதுக்குரிய நடவடிக்கை எடுத்து எங்களுந்த பிரச்சனை எங்கள் இந்த கடல் வளத்தை காப்பாற்றவனும் எங்களுடைய எல்லதா இந்திய நிலவர எல்லதாண்டாமல் மறைக்கணும் அடுத்தது எங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்றி நாங்கள் வருங்காலம் வந்து அந்நிய ஜெனவாடியை நாங்கள் பெற்றுக் கொடுக்கூடிய அளவில் பார்க்கணும் இன்னைக்கு நாங்கள் சந்தோஷமாக எங்கிற கடல் வளம் இருந்தால் தான் நாங்கள் அடுத்த காலத்தில் நாங்கள் பெரிய எங்கள் இந்த சந்தடி வருங்கால சந்தத்தடி வாழும் வெண்டைக்கு இவையும் ஒரு போராட்ட குழுவில் இருந்தான் வந்தவன் உண்மையின்படி அங்கே இவர்களை தேடி அலையும் போது இவர்கள் வந்து இஞ்சாலே ஒழித்திருந்தவர்கள் இதே சந்திரசேகர் ஐயா தான் தன் வாயாலே சொன்னவர் தான் வந்து பவனியால வந்து புல்லட்டோ அல்லது இபிஆர்எலோட தந்து தான் ஒளி ஒளி அடக்கலம் வந்து ஒழிச்சிருந்தது தானும் தங்களை சம்மந்தப்பட்ட ஆகல் எல்லாரும் இஞ்சால வந்து தங்களை காப்பாத்தி விட்டவர்கள் சொல்லி தன்னை வாயாலே சொன்னவர் அப்ப அதுதான் இஞ்சயின் நடந்தது இஞ்சயின் நடக்குது இப்போ நடந்து கொண்டு இருக்கு அப்போ இதோ உண்மையாக இது வந்து எங்களது கவரேஜ் என அதிபதியா அருணகுமார்த்திசனாய்க்கு தெரியும் உண்மையின்படி அவர்கள் இந்த பிரச்சனையை முன்னெடுத்து இந்த பிரச்சனையை தீர்த்து நாங்கள் எங்களை தமிழர் எல்லாரும் சந்தோஷமா சும்மா வாழணும் இன்றைக்கு நாங்கள் வந்து கடத்தொழில் இன்றைக்கு உண்மையின்படி கடல் வளம் பெரிய நாங்கள் கடலில் சந்தோஷமா இருந்தால் இந்த அந்நிய செல்வாணி உங்களுக்கு தேவையான அந்நிய செல்வாழியை நாங்கள் தருவோம் நாங்கள் பிச்சை எடுக்க நாங்கள் அங்கே வரையில் ஆனால் எங்களு பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே வந்து போய் பாராளுமன்றத்தில் பிச்சை கேட்கிறேன் அவனுக்கு கொடுக்க புஜா அடித்தவனுக்கு நிவாரணம் கொடுக்கணும் தாண்டவனுக்கு நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் உங்களை நிவாரணம் கேட்கல பிரச்சனையை தீர்வு கொண்டு தான் கேட்குறோம் நீங்கள் எங்களோட பிரச்சனையை தீர்ப்பு எங்கள்கிட்ட கடத்தொழில் சம்பந்தப்பட்ட தடை செய்யப்பட்ட தொழில் பிரச்சனையை தீர்ப்பியிலாக இருந்தால் உங்களுக்கு நாங்கள் உழைச்சி தருவோம் அந்நியச்சிலவாளியை உங்கள்கிட்ட நாங்கள் பிச்சை கேட்க வரையில்லை நீங்கள் எங்களுக்காக அங்கே போய் பிச்சையும் கேட்க தேவையில்லை புயல் அடித்ததுக்கு கடத்தொழில் மக்களுக்கு இவ்வளோ காலமும் புயல் அடித்து கடத்தொழில் மக்களுக்கு என்ன கொடுத்தோம் ஒன்றுமே ரெண்டு கொடுக்கல அரசாங்கம் அதுக்காக நீங்கள் எங்கள்கிட்ட எங்களுடைய மக்களுக்கு போய் நிவாரணம் கொடுக்கணும்னு கேட்க வேண்டாம் எங்களுடைய மக்கள் பிரச்சனையை தீர்வு கொண்டு கதை எங்கிருந்த கடத்தொழில் மக்கள் இருந்தால் பிரச்சனை தடை செய்யப்பட்ட தொழிலை நிப்பாட்டுங்கோட்டு கதையுங்கோ அதை கதைச்சினா நாங்கள் சந்தோஷப்படுப்போம் வரவேற்போம் உங்களை நாங்கள் உண்மையின்படி நீங்கள் இந்த பிரச்சனை தீர்க்கலாம் இருந்தால் நாங்கள் ஜென்ரல் மாதிரி உங்களுக்கு நாங்கள் உழைச்சி தருவோம் உங்களுக்கு என்ன தேவையோ எங்கே எந்த நாட்டுக்கு மீன் எழுப்போம் அந்த நாட்டுக்குலாம் நாங்கள் போய்கொண்டே இருக்கும் அவ்வளோத்துக்கு நாங்கள் உழைப்போம் ஆனால் அந்த பிரச்சனையை நீங்கள் தீர்க்காவல் விட்டுக்கொண்டும் தீர்க்காவல் கொண்டு நீங்கள் போய் புயல் அடித்தலைக்கட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லி அங்கே இங்கே போய் பிச்சை எடுக்க வேண்டாம் பிச்சை கேட்க வேண்டாம் நீங்கள் உண்மையான அரசியல்வாதிகள் கடத்தொழில் மக்களில் உண்மையின்படி அன்பும் பாசமும் கரிசனம் உள்ள ஆட்கள் என்று சொன்னால் உடனடியாக தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டம் தொண்ணூற்றி ஆறாம் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டு சட்டத்தை நடைமுறையை செய்ய சொல்லுங்க அதை கதையுங்க அதை வலியுறுத்துவோம் வலியுறுத்தி அதை நடைமுறையை கொண்டு வாங்கோ அதை நடைமுறையை கொண்டு வருகிறார் என்றால் நீங்களுக்கு நாங்கள் பின்னுக்கு எவ்வளோ காலம் பண்ணாலும் சரி இந்த கடத்தொழில் மக்கள் உங்களை கடமைப்பட்டவர்களாக இருப்போம் கட்டாயமாக நீங்கள் கை கைகாட்டுறதுக்கு நாங்கள் தருவோம் அதை நீங்கள் செய்வியலா இருந்தால் செய்ய செய்வியலா இருந்தால் நாங்கள் உங்களுக்கு உங்களோட எங்கேயும் பெறுவோம் என்ன செய்வோம் ஆனால் உங்களாலே ஒரு முடியலை அங்கே போய் கதைக்கிறீர்கள் இல்லை வேத இல்லை தயவு செய்து நாங்கள் உண்மையாக இப்போ போன பாராளுமன்ற உறுப்பினர் புதுசாக போன பாராளுமன்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாரையும் நாங்கள் கேட்டுக்கொள்றதுதான் இனிமேல் தானே நீங்கள் எங்களுடைய கடல் வளர்த்த பிரச்சனை தடை செய்யப்பட்ட தொழில்லாத்தையும் நடவடிக்கை எடுத்து வழி வைய பாருங்கோ அதை பார்த்து எங்களுக்குரிய தடை செய்யப்பட்ட தொழிலாளையும் தடை செய்து தருவியலாக இருந்தால் நாங்கள் உங்களை கடமைப்பட்டு நன்றி நன்றி கடன்பட்டவர்களாக இருப்போம் தேவை செய்து அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கும் இன்றைக்கு உண்மையின்படி எங்கள் இந்த ரோட்டை எடுத்து பாருங்கோ தொண்டமனார் தொடக்கம் பெருத்திர விரை அதில் மனிதர்கள் தான் பயணிக்கின மிருகங்கள் பயணிக்கல மனிதர்கள் தான் பயணிக்கினேன் அந்த ரோட்டால் உண்மையாக கௌரவ ஆளுநர் அவர்கள் எங்களுடைய அரசாங்க அதிபர்கள் நீங்கள் ஒருக்கா தொண்டமேலாத்துலேருந்து பெருத்துரை வரையும் பயணம் செய்து பாருங்க அந்த ரோடு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் ஏற்கனவே எதிரான அந்த மீடியாலையும் கொடுத்தேன் அந்த ரோட்டை பற்றி இனிமேத்தனும் கவனத்தை எடுத்து நீங்கள் அந்த ரோட்டுக்குரிய நடவடிக்கை எடுங்க ஏனென்று சொன்னால் நான் ஒரு அதிகாரியோட கதை கேட்க அவர் சொன்னார் தாங்கள் ரோடு போடுறதுக்குரிய ஆயத்தங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் ஆனால் சில இடங்களில் மக்கள் வந்து இடத்தை விட்டு தெரியினு அப்போ நான் அவர் எந்த இடம் என்று கேட்டேன் உதிய சூரியன் அந்த வளைவில இருந்து அங்கால கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு சில மக்கள் ஓமன் ஒத்துக்கொள்ளினு ஒரு சில மக்களுக்கு இடம் விட்டு தருகினே இல்லை தங்களுக்கு ரோடு போட முடியலன்னு சொன்னேன் சரி நீங்கள் அந்த துண்டை விட்டு மற்ற இடங்களுக்கு போடுங்கோ இன்றைக்கு இருந்து பல்லடத்தில் அம்மன் கோயிலி வரையும் போடலாம் புற இந்த போலி அண்டியிலே இருந்து ஊரணி போலி அண்டியிலேருந்து பெருத்துற வரையும் போடலாம் இன்றைக்கு பெருத்துர சைட்டில் பேருக்கோ இடிஞ்சு விழுந்து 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 இன்றைக்கு ரோடில்லாமல் போய் கொண்டு இருக்குது அதனால் வாகனமோட பயம்

அப்போ இன்றைக்கு எல்லாம் குச்சொழுங்கிங்க எல்லா இடமும் ரோடு போட்டு முடிச்சிது இந்த தான் நீங்கள் போடாமல் வச்சிருக்கிறீர்கள் இதால் பயனஞ்சிர மக்கள் பாருங்க இந்த பள்ளிக்கூட பிள்ளைகளை பாருங்க டயர் படிக்கிறது டீ போட்டியாக போடுறது உடைகிறது வார் உடைகிற சைக்கிள்கள் எப்படி இந்த மோட்டார் சைக்கிள்கள் வாகனங்கள் இதால் எவ்வளோ பழுதாக கொண்டிருக்கு ஆனால் இதால் இதால் போய் வர அதிகாரிகள் மோர் இலைக்கெல்லாம் கண்ணுகள் இல்லை போகிறக்கு எல்லாரும் சேர்ந்து இந்த உண்மையின்படி மக்களும் எங்கட மக்களும் கூட எல்லா மக்களும் சேர்ந்து ஒரு புட்டு சாத்தி அனுப்புங்க முழு பேருக்கு ஜனாதிபதிக்கு அனுப்புங்க ஜனாதிபதி சேலத்துக்கு அது பூக்கும் எங்கே இந்த ரோடு இந்த நிலைமை இருக்குது இந்த ரோட்டை பார்த்துட்டு வந்து ரோடு போட முடியலன்னு சொல்லி இன்றைக்கு தான் இன்றைக்கு எங்களோடய கடல் அணிகள் இன்றைக்கு மூக்கத்தில் இருந்து மாதங்கள் வரையும் இந்த கடல் அணிகளை கட்டி கொண்டு கேட்டுறாங்க இன்றைக்கு இந்த கடல் அணிகள் சரியாக இருந்திருந்தால் இந்த கடல் வந்து ரோட்டுக்கு வந்து அடிச்சிருக்கார் இந்த படகுகள் வந்து சேதப்பட்டிருக்கார் இன்றைக்கு எத்தனையோ படகுகள் சேதம் இப்போ வந்த புயலில் எத்தனையோ படகுகள் செய்தோம் இதை வந்து கடல் அமைச்சர் பார்த்து கொண்டு போனவர் இன்றைக்கு நாங்கள் இந்த அணையலை தான் கட்டித்தர சொல்லி கேட்டுறாங்க இன்றைக்கு இந்த அணிகள் வடிவாக கட்டுப்பட்டு இருந்தால் இன்றைக்கு இந்த ரோட்டுக்கு வந்து தண்ணியும் அடிச்சிருக்காது ரோடு அடித்து விழுந்தும் இருக்காது படகுகள் சேதப்பட்டிருக்காது எல்லாரும் வடிவாக நின்று எல்லாரும் இது சம்பந்தப்பட்ட அதிகாரி எல்லாரும் கண்ணை முடிவு கொண்டு இருக்கிறாங்க ஆக ஒரு கரையோர பாதுகாப்பு தினங்களும் இருக்குது அதில் பதி அது கரையோர பாதுகாப்பு தான் இருக்க தவிர நடைமுறையிலே இல்லை இவங்களை எங்கேயாவது கரையோர பாதுகாப்பு தினங்களை நடவடிக்கை எடுத்து சரி எங்களுக்கு தெரியாது இல்லையன்று சொன்னால் எங்களோட விரட்டு கலைக்கிறாங்க நாங்கள் நிரூபிக்கிறோம் எல்லாத்தையும் நிரூபிக்கிறோம் நீங்கள் எங்கே எங்கே புலப்பட்டிருக்கீங்களா எங்கேயும் என்ன செய்திருக்கீங்கன்னு சொல்லி ஆ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வச்சிருக்கிறீன் இன்றைக்கு எங்களோட நாட்டில் சட்டங்களை எல்லாம் மாறிக்கொண்டு போதும் இன்றைக்கு இருந்த அரசாங்கத்தில் கல்புட்டிக்கு ஒரு சட்டம் புத்தளத்துக்கு ஒரு சட்டம் ஜாழ்ப்பாணத்துக்கு ஒரு சட்டம் அப்போ இந்த அரசாங்கம் வந்து அந்த சட்டத்தை மாற்றுதோ இல்லையோன்னு எங்களுக்கு தெரியல அது ஒரு கேள்வி கிடக்கு இல்லாட்டி இந்த அரசாங்கமும் ரெண்டு சட்டத்தை வச்சிருக்கோ தெரியாது வடக்கு கிழக்கு ஒரு சட்டம் வடக்கு வடக்கு கிழக்குக்கு ஒரு சட்டம் நாங்கள் தென்பகுதிக்கு ஒரு சட்டத்தை வச்சிருக்கோண்டு எங்களுக்கு தெரியாது அப்போ இதுகளை தண்ணி எல்லாரும் நாங்கள் கத்தி கொத்திக்கொண்டிருக்கோம் உங்களுக்குரிய தகவல் எல்லாத்தையும் தந்து கொண்டிருக்கோம் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும் நாங்கள் கேட்குறோம் உண்மையின்படி தயவு செய்து இதுக்கு எங்களுடைய ஜனாதிபதி அவர்களும் ஜனாதிபதி செயலகமும் இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறதுனா நாங்கள் இன்னும் கடற்கரை அமைச்சரை கேட்கலாது ஏன் அவர் பாலிமென்டில் எங்களை கடத்துறையை பற்றி கதைக்கல போய் போய் அமைச்சரோட நாங்கள் என்னத்தை கலைக்கிறது ஏற்கனவே நாங்கள் கதைச்சு தான் விட்டு நாங்கள் பார்த்து கொண்டு போகிறவர் எங்களோட கடல் இந்த கடற்கரை எங்களோட படகுகள் எப்படி இருக்குது எங்களுடைய மக்கள் எப்படி இருக்கிற இந்த மக்கள் எதாவது அதில் கஷ்டப்படுகிற பார்த்து கொண்டு போகிறவர் அதை சில மக்கள் சந்தோஷமாக கலைஞ்சவர்களும் இருக்கிறார்கள் இதெல்லாம் கடத்துறை அமைச்சர் என்று சொல்லி அதனாண்டை பாலிமெண்ட்டில் தண்டை கிராமத்தை பற்றி தான் கதைச்சொண்டவர் இது சம்பந்தமாக தயவு செய்து எங்களது கௌரவ ஜனாதிபதியவர்களையும் ஜனாதிபதி செயலகம் பாதுகாப்பு செயலாளர் எல்லாரையும் நாங்கள் கேட்டுக்கொள்றது உடனடியாக கடத்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சட்டங்கள் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டங்களை உடனடியாக நடப்புறப்படுத்தி தர சொல்லி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி